السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدني الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد نبي صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أوصيكم إياي وإياكم بتقوى الله. அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் கூறியவனாகவும் இன்னும் அவர்களை அவர்களுடைய தாவத்தில் ஒத்துழைப்பு கொடுத்து அவர்களுடைய கட்டளைகளை எள்முனை பிசகாமல் பின்பற்றிய அவரது குடும்பத்தார் மற்றும் சஹாபாக்களின் மீதும், அவர்களிடமிருந்து மார்க்கத்தை முறைப்படி கற்றுக்கொண்டு அதை நம்மவர்கள் வரையில் தலைமுறை தலைமுறையாக எத்தி வைத்த தாபியின், தபா தாபியின், தபாவுல் அத்பா என்று அவர்கள் வழிவந்த அறிஞ பெருமக்கள், மாணவர்கள் என்று நம்மை கடந்து சென்றவர்கள், இன்று நம்மளோடு சமகாலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்று நம்ம ஒவ்வொருவரின் மீதும், நம் மீதும், நம்மளுடைய குடும்பங்கள் மீதும், நம்மளுடைய உற்றார் உறவினர்கள் அனைவரின் மீதும், முஸ்லிம் உம்மத்தில் உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிமான ஆண் பெண் அனைவரின் மீதும் அல்லாஹினுடைய வற்றா கிருபையும் கருணையும் நின்று நிலவ வேண்டும் என்று பிரார்த்தித்து, கோம்பை ஹிதாயத்து நிஸ்வான் அல் மஹ்மூதியா என்ற அரபிக் கல்லூரி இன் சார்பாக தொடர்ந்து நடைபெற்று வரும் அகீதா வகுப்பினை இன்று தெஹதி இருபத்தி நாலு ரெண்டு இரண்டாயிரத்தி ஐந்து அன்று அல்லாஹினுடைய அனுமதியோடும் நாட்டத்தோடும் தொடர்கின்றோம். சென்றைய வகுப்புகள்ல படிச்சது எல்லாத்தையும் நோட்ஸாகவோ எடுத்து வச்சிருப்பீங்கன்னு நம்புறோம். தேர்வு இருக்குன்னு சொல்லியிருக்கோம், அதை திரும்பவும் ஞாபகப்படுத்திக்கிறோம். சென்றைய வகுப்புல, அதாவது போன லாஸ்ட் வகுப்புல நம்ம வந்து அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க கூடாது, இபாதத்துல அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கவே கூடாது, அல்லாஹ்வை ஒருமைப்படுத்தணும், துவா கேட்கும் போது அல்லாஹ்ட்ட மட்டும்தான் கேட்கணும் அப்படிங்கிறதுக்கு ஆதாரங்களோடு பார்த்தோம். முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயமாக இருந்தாலும் அது குரான்ல எங்க சொல்லப்பட்டிருக்கு, ஹதீஸ்ல எங்க சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தீர்க்கமான விஷயங்களாக அதை கற்றுக்கொண்டோம். அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு இன்னொரு கேள்வி ஆரம்பமாகுது. அதாவது அர்கானுல் ஈமான்ல வந்து அஞ்சாவது தூண் என்ன அப்படின்னு சொன்னா மறுமை, மறுமை நாள் நம்புறோமா இல்லையா? அந்த மறுமை நாளை பற்றிய கேள்வி. இங்க கேள்வி என்ன கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, மா ஹிய அகீதத்துக்க ஃபில் பஅசி, மறுமையில் எழுப்பப்படுவது பற்றி உங்களுடைய கொள்கை என்ன?
அதாவது ஒவ்வொருத்தரும் தன்னைத்தானே கேட்டு கேட்டுக்கொள்ள வேண்டும். யாராவது கேட்டாங்கன்னாலும் பதில் சொல்ல தெரியணும். இந்த உலகத்துக்கு பிறகு நம்ம மரணிச்ச பிறகு என்ன நடக்கும், நம்ம மரணிச்சிட்டோம்னா அவ்வளவுதானா, மக்கி மண்ணா போயிடுவோமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் நம்மள்ட்ட பதில் இருக்கணும். அது கொள்கையாக நம்ம நம்பி இருக்கணும். அதை பத்தி தான் இப்போ ஒரு கேள்வி எழுப்பி அதுக்கு பதிலும் சொல்லி தர்றாங்க நம்மளுக்கு. மாஹிய அகீதத்துக்க ஃபில் பஅசி, உயிர்ப்பித்து எழுப்ப, பஅஸ்னா உயிர்ப்பித்து எழுப்புதல், பஹஸ்னா என்ன அர்த்தம்? உயிர்ப்பித்து எழுப்புதல். உயிர்ப்பித்து எழுப்பப்படுவது பற்றி உங்களுடைய கொள்கை என்ன? இதுதான் கேள்வி. வமா ஹுக்குமு இன்காரிஹி, வமா ஹுக்குமு இன்காரிஹி, அதனை மறுப்பதின் தீர்ப்பு என்ன, மறுப்பதை பற்றிய தீர்ப்பு என்ன? மா ஹுக்குமு இன்காரிஹி, அதை மறுத்தா என்ன அர்த்தம், அந்த அதை மறுக்கக்கூடிய நபரின் நிலை என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ மறுமையை மறுக்க கூடாது. கொஸ்டின்லேயே நம்ம எவ்வளவு விஷயங்கள் புரியும் பாருங்க. மறுமையை பற்றி நாம் ஒரு ஈமான் கொண்டு இருக்கணும். அந்த ஈமான நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும் சொல்ற அளவுக்கு. என்ன அதை மறுத்தா மறுக்க மறுக்கக்கூடிய நபரின் நிலை என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். மறுக்கவே கூடாது, மறுத்தா நிலை என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். சரியா? சரி. ஏன்னா நம்ம ஏற்கனவே குறைஷிகளை பத்தி நம்ம பார்த்திருக்கிறோம். என்ன பார்த்திருக்கோம்? குறைஷிகள் அல்லாஹுவை நம்பி அவனோடு சேர்த்து இணை கற்பித்தார்கள். அல்லாஹ்வை நம்பாம இல்லை குறைஷிகள். அப்போ மறுமையை பற்றிய நிலை என்ன, மறுமையை மறுக்கக்கூடியவரின் நிலை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஜவாப், பதில் என்ன அப்படின்னா, அகீதத்தி ஃபில் பஅசி, உயிர்ப்பித்து எழுப்பப்படுவது பற்றி என்னுடைய கொள்கையானது அல் ஈமானு பிஹி வாஜிபுன், அதை நம்புவது கட்டாய கடமையாகும். எப்படி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொன்னாதான் நம்ம முஸ்லீம் நம்ம முஃமின் அப்படின்னு நம்மளுக்கு தெரியுமோ, எப்படி ஒருத்தர் ஐவேளை தொழுதால்தான் அவர் முஸ்லீமாக சொல்லிக் கொள்ள முடியும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியுமோ, முஸ்லீம் என்பதற்கு முக்கிய அடையாளம் ஐவேளை தொழுகை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி உயிர்ப்பித்து எழுப்பப்படுவதை நம்புவது வாஜிப். எப்படி ஐநேர தொழுகை இருக்குன்னு நம்புறோமோ அதே மாதிரி மறுமை என்பது இருக்கு, உயிர்ப்பித்து எழுப்பப்படுவோம் அப்படிங்கிறத நம்புறது வாஜிப், கட்டாய கடமை.
இஷ்டம் இருந்தா நம்பலாம், இல்லாட்டி விட்டுறலாம், அது நம்மளுக்கு புரியாட்டி விட்டுறலாம் அப்படிங்கிற பேச்சுக்கே இங்க இடம் இல்லை. மறுமைங்கிறத கட்டாயம் நம்பி ஆக வேண்டும். மறுமையை கட்டாயம் நம்பி ஆன, அது கட்டாய கடமைங்கும் போது என்ன, வயசு வித்தியாசம் பார்க்காம ஒரு ஒன்பது பத்து வயசுல எல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு மறுமையை சொல்லி வளர்க்கணும். இந்த உலகம் நிரந்தரம் இல்லை, இந்த உலகத்துல ஒரு குறிப்பிட்ட ஏஜ் பிறப்புல இருந்து இறப்பு வரையும் தான் இருப்போம், இறந்த பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு, அங்க நிரந்தரமா நீங்க கேட்கறதெல்லாம் கிடைக்கும் சொர்க்கத்துக்கு போனீங்கன்னா. அல்லாவுக்கு பிடிக்காத செஞ்சீங்கன்னா நீங்க வந்து அல்லாஹ்வுடைய பனிஷ்மெண்ட்டுக்கு ஆளாவீங்க அப்படிங்கிற விளக்கங்கள் எல்லாம் சொல்லி வளர்க்கணும். இது வாஜிபு. ஏன்னா நாமும் புரிஞ்சிருக்கணும், நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் சொல்லணும். இது வந்து அவங்களா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு விடுறதுக்குரிய சமாச்சாரம் கிடையாது. தவறி இருந்தோம்னா இப்ப தெரிஞ்சுக்கிட்டா இப்ப சொல்லணும். வ அன்னஹு ஜுசுஉன், வ அன்னஹு ஜுசுஉன், அது ஒரு பகுதியாகும். லா யதஜஸ்ஸ மினல் ஈமானி பில்லாஹி, அது ஒரு பகுதியாகும். எனது மின் ஈமானி பில்லாஹி, பிரிக்க முடியாத ஒரு பகுதியாகும். அல்லாஹ் அல்லாஹ் ஈமான் கொள்ளுதலோடு உள்ள ஒரு பகுதி, அதை பிரிக்க முடியாது. ஒன்றுக்கொன்று தொடர்பு தொடர்புடையது. அல்லாஹ்வை ஈமான் கொள்வதும் மறுமையில் உயிர்ப்பிக்கப்பட்டு கேள்வி கணக்கு உள்ளாக்குவதை ஈமான் கொள்ளுவதும் ரெண்டுக்கும் சம்பந்தம் இருக்கு, ரெண்டுக்கும் என்ன இருக்கு, தொடர்பு இருக்கு. ரெண்டும் வேற வேற பகுதி கிடையாது, ரெண்டும் தனித்தனியா பிரிக்க முடியாது. ரெண்டையும் ஜுசு ஜுசுவா என்ன செய்ய முடியாது, பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ்வை நம்ம நம்பினோம்னா மறுமையும் நம்பித்தான் ஆகணும். அல்லாஹ்வை நம்பினோம்னா என்ன செய்யணும்? மறுமையும் நம்பித்தான் ஆகணும். நான் அல்லாஹ்வை நம்புறேன், ஆனா மறுமையை நம்பல, இந்த உலகத்தோட அல்லாஹ் எல்லாத்தையும் முடிச்சிருவான் நம்மளுக்கு அப்படின்னு சொன்னா நீ அல்லாஹ்வே நம்பலன்னு அர்த்தம். அப்போ அல்லாஹுவை நம்பினால் மறுமையும் நம்ப வேண்டும். அன்னல்லதீன ஹலக்கல் ஹல்க மினல் அதுமி. சரி, மறுமை இருக்குங்கிறது எப்படி நிரூபிக்கிறது?
எனக்கு பொருந்தலையே, நான் மக்கி மண்ணா போன பிறகு அல்லாஹ் எழுப்புவான்னு என் மனசு ஏத்துக்கிறவே மாட்டேங்குதுன்னா, அல்லாஹ் உங்களை படைச்சாங்கிறத நீங்க ஏத்துக்கிறீங்களா அப்படிங்கறதுதான் பதில் இங்க. அன்னல்லதி ஹலக்கல் ஹல்க, எப்படி அல்லாஹ் படைச்சானோ, எந்த ஒரு முன்மாதிரியும் இல்லாம முன் ஏற்பாடும் இல்லாம மனுஷனை எப்படி அல்லாஹ் படைச்சானோ, அப்படி படைக்கிறதுக்கு அல்லாஹுக்கு வல்லமை இருக்கும் பொழுது, அப்படி படைக்கிறதுக்கு அல்லாஹ்வுக்கு வல்லமை இருக்கும் பொழுது, மினல் அதுமி இல்லாமையிலிருந்து படைக்கிறதுக்கு அல்லாஹ்வுக்கு வல்லமை இருக்கும் பொழுது, காதிருன் என்ன அலா இஆதத்தில் ஹல்கி மர்ரத்தன் உஹ்ரா, இன்னொரு தடவை படைக்கிறது படைக்கிறதுக்கு பெரிய கடினமான விஷயம் கிடையாது. இன்னொரு தடவை படைக்கிறது பெரிய விஷயமே கிடையாது. முதல் தடவையே அல்லாஹ் குன் ஃபயகூன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான், மனுஷனை படைச்சிட்டான், எந்த ஒரு சிரத்தையும் இல்லாமல். என்ன, அவனுக்கு எதுவுமே கடினம் இல்லை இல்லையா? அப்போ முதல் தடவை அல்லாஹ் படைத்ததற்கு ஆற்றல் உடையவன் என்றால் திரும்பவும் திரும்பவும் அதே போன்று படைப்பதற்கு அல்லாஹுக்கு எந்த கடினமும் கிடையாது. அவன் முழுக்க முழுக்க அதன் மீதும் ஆற்றல் உடையவன். காதிருன் அலா இஆதத்தில் ஹல்கி மர்ரத்தன் உக்ரா, இரண்டாவது முறையும் மனிதனை மனிதனுடைய படைப்பை திரும்ப உருவாக்குவதற்கு அனைத்து ஆற்றலும் உடையவன். சரியா? அப்போ முதல் தடவை படைக்கிறது தான் கஷ்டம், அதுவே அல்லாஹ்வுக்கு கஷ்டம் இல்லைங்கும் போது, அப்போ இரண்டாவது தடவை மனிதனை உயிர்ப்பிப்பது என்பது அல்லாஹ்வுக்கு பெரிய விஷயமே இல்லை. நம்ம பிறப்பை நினைச்சு பார்த்தோம்னா இறப்புக்கு பிறகு உள்ள வாழ்க்கை சாத்தியம் அப்படிங்கிறது நம்மளுக்கு புரிஞ்சிரும். சரி, ஹுக்குமு இன்காரிஹி, அதை மறுத்தால் என்ன, அதை மறுப்பதனுடைய நிலைப்பாடு என்ன? குஃபுருன், மறுமைய மறுமையில் உயிர்ப்பிக்கப்படுவதை நாம் மறுத்தால் அது குஃபுர், நிராகரிப்பு. அது என்னது? குஃபுரு, நிராகரிப்பு. இஸ்லாத்தினுடைய வட்டத்தை விட்டு வெளியே அனுப்பக்கூடிய குஃபுர் அது. இஸ்லாத்தை விட்டு ஒருத்தர் மறுமையை நம்பலைன்னு சொன்னா அவர் முஸ்லீம் என்று சொல்லுவதற்கே லாயக்கில்லை. முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்வதற்கே அவரு லாயக்கில்லை. இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய குஃபுர் அது, மறுமையை நம்ப நம்பாமல் போகுதல். சரியா? அப்போ முஹல்லது சாஹிபிஹி ஃபின்னார், நரகத்தில் தள்ளிவிடும், நிரந்தர நரகத்தில் தள்ளிவிடும். எவர் ஒருவர் மறுமையை மறுக்கின்றாரோ அவர் இறை நிராகரிப்பு செய்கின்றார். அதன் காரணமாக அவர் நிரந்தர நரகவாசி. நரகத்தினுடைய உஷ்ணத்தை கூட தாங்க முடியாது நம்மளால. இங்க இருக்கக்கூடிய நெருப்பினுடைய பல மடங்கு குறைக்கப்பட்ட வெப்பம் தான் இந்த உலகத்துல நெருப்பாக, நெருப்பு ஜுவாலைகளாக நாம பார்த்து அனுபவிச்சுட்டு வர்றோம். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய நெருப்பு நரக நெருப்பினுடைய பல மடங்கு வெப்ப குறைக்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்த உலக நெருப்பையே நம்மளால தாங்க முடியல. மறுமையில் நிரந்தர நரகம் என்று சொன்னால் அதை கற்பனை கூட பண்ணி பார்க்க கூடாது யாரும். நரகம் என்பதை கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத ஒரு கொடூரம் அது. ஆகையினால அதை பத்தி யோசிக்கவே கூடாது. நேரடியா சொர்க்கத்துக்கு போயிடணும் அப்படிங்கிறதுக்கு தான் நாம முயற்சி செய்யணும். அப்போ அந்த முயற்சியில முதல் கட்டம் என்னது? மறுமை என்பது ஒன்று இருக்கிறது. அல்லாஹ் இருக்கிறான்னா அல்லாஹ் சொல்லி இருக்கிற மறுமையும் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்பணும். வத்தலீலு கௌலுஹு தஆலா, அதற்கு ஆதாரம் என்ன? அதற்கு ஆதாரம் படிக்கணுமே நம்ம. ஆதாரம் இல்லாம எதையும் நம்ப கூடாது. ஆதாரம் இல்லாத விஷயங்களை நம்ப கூடாது. நம்மளுக்கு ஆதாரம் என்று சொன்னாலே அது குர்ஆன் சொன்னா, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லியிருந்தான்னா அதை நான் அப்படியே ஏத்துக்கிருவேன். குர்ஆன்ல எங்க சொல்லியிருக்கான்னு சொல்லுங்க, நான் அப்படியே ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறது தான் ஆதாரம்ங்கிறது. அத்தலீல், அல்லாஹ் கூறியிருக்கிறான் என்பதுதான் நம்மளுக்கு ஆதாரம். அல்லாஹ் சூரத்து யாசின்ல எழுபத்தி எட்டு எழுபத்தி ஒன்பது ஆகிய வசனங்களில் கூறி காண்பிக்கின்றான். என்ன சொல்றான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா? வதரப லனா மஸலன் வனசிய ஹல்கஹு கால மை யுஹில் இதாம வஹிய ரமீம். ஏன்னா நாம அவங்களுக்கு உதாரணம் சொல்றோம், அவங்க மறந்துட்டாங்க அவங்க எப்படி படைக்கப்பட்டாங்கன்னு. அவங்க எப்படி படைக்கப்பட்டாங்கன்னு அவங்க மறந்துட்டாங்க. யாரு? மனிதர்கள். மனிதர்கள் யாரு மறுமையை நம்பலையோ அவர்கள் என்ன செய்யறாங்க? அவங்க எப்படி படைக்கப்பட்டாங்கிறதையே மறந்துடுறாங்க. மறந்துட்டு அவங்க என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, கால மை யுஹில் இதாம வஹிய ரமீம், மக்கி மண்ணா போன எலும்புகளை யார் உயிர்ப்பிப்பா? மக்கி மண்ணா போன பிறகு இன்னொரு வாழ்க்கையா? சாத்தியம் இல்லாத ஒண்ணு பேசுறீங்களே அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புவாங்க. நம்மளை யார் எழுப்ப போறா? மக்கி மண்ணா போன பிறகு மண்ணுக்கு இறையா போக போறோம் அப்படின்னு சொல்லி யா யாராவது மறுமையை பத்தி கேலியா கேள்வியா எழுப்புனாங்கன்னா, குல் யுஹிஹா, நபியே நீர் கூறுவீராக, யுஹிஹா அதை எழுப்புவான்.
அல்லதி அன்ஷஅஹா, அந்த எலும்புகளை அல்லாஹ் எழுப்புவான், அவன் எழுப்புவான். அவன் எத்தகையவன் என்றால் அன்ஷஅஹா அவ்வல மர்ரா, அதை முதல் முறை படைத்த அவன் எழுப்புவான். முதல் முறை அந்த எலும்பு இந்த உலகத்துக்கு வர்ற எலும்பும் சதையுமா நடமாடுறதுக்கு முன்னாடி சதை பிண்டமாக ஆக்கி ஒருத்தன் ஒருத்தன் படைச்சான் தெரியுமா, அவன் எழுப்புவான். இந்த எலும்பு சதையெல்லாம் அவன் தானே ஏற்படுத்தினது. இரத்த பிண்டமாக இருந்து தாயின் கருவறையில் இரத்தை பிண்ட இரத்த பிண்டமாக இருந்து அந்த ப்ராசஸ் அந்த பத்து மாசத்தை கடந்த பின்புதான் இந்த எலும்பு சதை தோல் அடையாளம் எல்லாமே இல்லையா? அதுக்கு அதற்கு முன்னாடியே மனுஷனை படைக்கிறதுக்கு நிர்ணயிச்சு படைத்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு இந்த எலும்பு மக்கி மண்ணா போன பிறகு திரும்ப படைக்கிறது பெரிய விஷயமே இல்லை. அப்போ என்னது, நீங்க பதில் சொல்லுங்க, உங்களை முதல்ல யார் படைச்சானோ, உங்களுடைய தாயின் கருவறையில் உங்களை யார் உருவாக்கினானோ அவன் தான் என்ன செய்ய போறான், உங்களை திரும்ப எழுப்ப போறான். வஹுவ பிகுல்லி ஹல்கின் அலீம், அவன் படைத்த ஒவ்வொரு படைப்பை பற்றியும் அவன் அறிந்தவனாக இருக்கிறான். என்ன, அல்லாஹ் ஒவ்வொரு மனுஷனை பத்தியும் அல்லாஹ்வுக்கு தெரியும், ஒவ்வொரு படைப்பை பற்றியும் அல்லாஹ்வுக்கு தெரியும். எதை வேண்டுமேனாலும் அல்லாஹ் மௌத்தாக்கி திரும்ப உயிர் கொடுப்பான். எப்ப வேணும்னாலும் அல்லாஹ் எல்லாத்தையும் மௌத்தாக்கி எல்லாத்துக்கும் உயிர் கொடுப்பான். அது அவனுடைய வல்லமை. அதுல கேள்வி கேட்கறதுக்கு யாருக்கும் உரிமையும் இல்லை, அறிவும் இல்லை, இல்லையா? அப்போ அல்லாஹ் உயிர்ப்பிக்க கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹுவை நம்புறதா இருந்தா மறுமையை நம்பியே தீரணும். அல்லாஹுவை நம்புவதாக இருந்தால் மறுமையை நம்பியே தீரணும். மறுமையை மறுத்தால் அல்லாஹுவையும் மறுத்ததுக்கு சமம். சரியா? அது குஃபுர் அப்படிங்கறது சொல்ல வரணும். சரியா? அது குஃபுர். சரி, இப்போ அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, மாஹிய அலாமாத்து ஹுஸ்னில் ஹாத்திமா லில் மையித். மாஹிய அலாமாத்து ஹுஸ்னில் ஹாத்திமா லில் மையித். மரணம் என்பது நிச்சயம். சரியா? இங்க கேள்வி வந்து என்ன அப்படிங்கறத சொல்லுவோம். மரணம் என்பது நிச்சயம். மறுமை என்பது நிச்சயம்னா மறுமையினுடைய முதல் கட்டம் மரணம். அது யாருக்கும் மாற்று கருத்தே கிடையாது. மரணம் என்பது நிச்சயம். அதை பத்தி நம்ம நிறைய பயான்ல கேட்டிருப்போம். இங்க கேள்வி என்னன்னா, மாஹிய அலாமாத்து ஹுஸ்னில் ஹாத்திமா லில் மையித். ஒரு ஜனாசாவுக்கு, ஒரு மரணித்த ஒரு நபருக்கு எது நல்ல முடிவு, ஹுஸ்னில் ஹாத்திமா அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா நல்லபடியா மௌத்தாயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதற்கான அடையாளங்கள் என்ன? அடையாளம் என்ன? ஒருவர் நல்ல முறையில மௌத்தா போயிருக்கிறாரு, நல்ல முடிவை தேடி நல்ல முடிவு அவருக்கு ஏற்பட்டு இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான அடையாளம் என்ன? யார் யாரோ என்னென்னமோ சொல்றாங்க. நம்மளுடைய அறியாமையினால நம்மளுடைய வீடுகள்ல, ஜனாசா வீடுகள்ல பாத்தீங்கன்னா நல்ல மௌத்து நல்ல மௌத்து அப்படின்னு அடிக்கொருக்கா பேசுவாங்க. ஆனா அது ஆதாரத்தின் அடிப்படையில எது நல்ல மௌத்து அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். எது நல்ல மௌத்து? ஏன்னா ஒரு ஒரு சவுண்டும் இல்லம்மா, படுத்தாரு தூங்கிட்டாரு, தூங்கிட்டு தான் இருந்தாரு, மௌத்தா போயிட்டாரு அப்படிங்கிறத நல்ல மௌத்தா நினைக்கிறோம் நம்ம. ஏன்னா மொபைல் பார்த்துக்கிட்டே இருந்தாரு, அப்படி வச்சாரு, தூங்கினாரு, அதுக்கப்புறம் எந்திரிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி பல்வேறு சினாரியோல மௌத்தாகிறவங்களை நாம நல்ல மௌத்தை தேடிக்கொண்டார்கள், அவருக்கு எல்லாம் நல்ல மௌத்தை கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி நம்ம பேச்சு வழக்குல பேசுவது உண்டு. ஆனால் ஆதாரத்தின் அடிப்படையில், குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் எது நல்ல மௌத்து என்பதை தெரிந்து, என குறிப்பாக ஜனாசா வீட்டில் அமைதி காப்பது ஆக சிறந்த விஷயம். சரியா? நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம். தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அது போன்ற முடிவுகளை அல்லாஹ் நமக்கு நம்மளுடைய முடிவுகளாக ஆக்கணும். எனக்கு நல்ல முடிவை ஏற்படுத்துறாளான்னு கேட்கணும். இந்த முடிவை ஏற்படுத்துறாளான்னு கேட்கக்கூடாது, நல்ல முடிவை ஏற்படுத்துறாளா அப்படின்னு கேட்கணும். சரி, அலாமாத்து ஹுஸ்னில் ஹாத்திமத்தி கசீரா, நல்ல முடிவு என்பது, நல்ல முடிவு, நல்ல மரணம் என்பது அதற்கான ஏராளமான அடையாளங்கள் இருக்கின்றன. அலாமாத்து ஹுஸ்னில் ஹாத்திமத்தி கசீரா, ஏராளமான அடையாளங்கள் இருக்கின்றன. ஐயுமா முஸ்லிமுன் மாத்த, எந்த ஒரு முஸ்லீம் மரணித்தாலும், பி இஹ்தாஹா, அதில் ஒரு அதில் ஒரு அடையாளத்தை ஒரு அடையாளத்தின் அடிப்படையில், கானத் அவர் பஷாரத்துன் லஹு, அவருக்கு சுப செய்தி இருக்கிறது. வயாலஹா மின் பஷாரத்தின், அது வந்து கீழ் வருமாறு அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, கீழே ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொல்லி லிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே ஹதீஸ் ஷாஹித், அதாவது ஷஹாதத்தை அடையக்கூடிய, அதாவது அல்லாஹ்வின் பாதையில் மரணித்த நன்மையை அடையக்கூடிய நபர்கள் என்று ஹதீஸ் இருக்கு. அந்த ஹதீஸுக்கு பேரு ஹதீஸ் ஷாஹித் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஹதீஸ் ஷாஹிதுல இந்த விஷயங்கள் பட்டியலிடப்பட்டிருக்கு. ஹதீஸ் ஷாஹித்னு அடிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஹதீஸ் கிடைக்கும் உங்களுக்கு. சரியா? அந்நுத்துக்கு பி ஷஹாதத்தைனி இந்தல் மவுத், மரணிக்கும் பொழுது, மரணிக்கும் தருவாயிலில், சக்கராத்தினுடைய நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஷஹாதத்தை மொழிவது, ஷஹாதத்தை மரண தருவாயிலில் வாயினால் உச்சரிப்பது, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அவங்களா உச்சரிக்கணும். அது ஒரு பாக்கியம். அவங்களா உச்சரிப்பது பாக்கியம். அவங்க உச்சரிக்கிறதுக்கு உதவி செய்யும் பொருட்டு உற்றார் உறவினர்கள் மௌத்தின் போது அக்கம் பக்கத்துல இருந்தா அவங்க என்ன செய்யணும்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு அதை கேட்டாவது அதே மாதிரி சொல்ற மாதிரி என்ன செய்யணும்? தல்கீன் செய்யணும், ஞாபகம் மூட்டல் செய்யணும். ஏன்னா போய் அவரை வந்து நிர்பந்தப்படுத்தக்கூடாது, நிர்பந்தப்படுத்தக்கூடாது. சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிர்பந்தப்படுத்தினா அவர் மறுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதனால என்ன செய்யக்கூடாது? மரண தருவாயில இருக்கவங்கள்ட்ட போயிட்டு